நாம இப்போ கொங்கு பிரியாணிக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். என்ன கொங்கு பிரியாணின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இங்க நம்ம கோயம்புத்தூர் சைடில் அரிசி பருப்பு சாப்பாடு தாங்க பிரியாணியை விட நல்லாவே இருக்கும். யாரை கேட்டாலும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற அவரையை தாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த அவரை வந்து மொச்ச அவரைன்னு சொல்லுவாங்கங்க. இதை வந்து பச்சையா இருக்கும்போது குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியா இருக்குங்க. அதே மாதிரி இந்த அவரைய நல்லா மண் செம்மண்ணில் போட்டு நல்லா தேய்ச்சி அதிலிருந்து பருப்பை எடுக்கும்போது தாங்க அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் போகும். இப்போ வந்து அப்படியே ஊற வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்தால் அதில் இருக்கிற கேஸ் வந்து போகாதுங்க. அதனால் பாரம்பரிய முறைப்படி நல்லா மண்ணில் நல்லா வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்து அவரை எடுத்து அதை சமைச்சிங்கன்னா தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த அவரை தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பருப்பை வந்து எப்படி பிரிச்செடுக்கிறாங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் போய் பார்த்துக்குங்க. யாரெல்லாம் இந்த அவரையை அரிசி பருப்பு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.